வணக்கம் அன்பு நேயர்களே, இது அறிவியல் ஐந்து. நேற்றைய தினம் ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உலக மண் தினம். இந்த ம மண் தினத்தை முன்னிட்டு நம்ம வந்து மண்ணை பற்றி ஐந்து வித்தியாசமான விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த உலக மண் தினம் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முத முதல்ல கொண்டாடப்பட்டுச்சு. அதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு பர்டிகுலர் தீமோட இது கொண்டாடப்படுது. நம்பர் டூ, ஒரு சென்டிமீட்டர் மண் ஒரு உற்பத்தி செய்யறதுக்கோ இல்லை உருவாகிறதுக்கோ ஆயிரம் வருஷத்துக்கு மேல ஆகுது. பாயிண்ட் நம்பர் த்ரீ, ஒரு பிடி மண் அதுல கிட்டத்தட்ட நூறு கோடிக்கும் மேற்பட்ட உயிரினங்கள் இருக்கு. பாயிண்ட் நம்பர் ஃபோர், உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்கள்ல ஐம்பது சதவீதத்துக்கும் மேற்பட்ட உயிரினங்கள் இந்த மண்ணில் தான் இருக்கு. பாயிண்ட் நம்பர் ஃபைவ், நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள்ல வெறும் ஒரு சதவீத நுண்ணுயிர் தான் என்னன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் தொண்ணூத்தொன்பது சதவீத நுண்ணுயிர் என்னன்றதே நமக்கு தெரியாது. மக்களே, இது உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம மண்ணை பத்தி தெரிஞ்சுக்கலாம். கற்றது கைமண் அளவுன்றது பழமொழி. ஆனா மண்ணை பத்தியே நமக்கு கைமண் அளவு கூட தெரியாததுதான் உண்மை. அதனால மண்ணை காப்போம். நன்றி, வணக்கம்.